சற்றுமுன் ஆதாரத்தை வெளியிட்ட அண்ணாமலை, என்ன நடக்கிறது? கடைசி நிமிடத்தில் வெளிவந்த மர்மம், சிக்கப்போவது யார்? கிருஷ்ணகிரி shivaraman மரணம் தற்போது பலத்த சந்தேகத்தை எழுப்பி வரும் நிலையில் அண்ணாமலை தற்போது மெடிக்கல் ஆதாரம் ஒன்றை வெளியிட்டு ஆளும் கட்சியை, குறிப்பாக காவல்துறையை நோக்கி அடுக்கடுக்கான கேள்வியை எழுப்பியிருக்கிறார். எப்படி 5 நாட்களாக தெரியாமல் இருந்தது என அண்ணாமலை எழுப்பிய கேள்வி பரபரப்பை உண்டாக்கியிருக்கிறது. இதுகுறித்து அண்ணாமலை தெரிவித்ததாவது: கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே போலி NCC முகாம் நடத்தி பள்ளி மாணவிகளை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் கைதான naamtamilarkatchi நிர்வாகி shivaraman எலி மருந்து சாப்பிட்டதால் இன்று காலை உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வெளியாகின. கடந்த 19ஆம் தேதியன்று அவர் கைது செய்யப்பட்டதும் தப்பிப்போக முயற்சித்ததாக கூறி கால் உடைந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தார். அப்போது அவர் எலி மருந்து சாப்பிட்டது குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. அவரது உடல் நலனும் எந்த பாதிப்புக்கு உள்ளானதாக தெரியவே இல்லை. அவர் கைது செய்யப்பட போவதை அறிந்ததும் கடந்த 16 மற்றும் 18 ஆகிய இரு தினங்களும் எலிமருந்து உண்டதாக திடீரென்று நேற்று மாலை முதல் செய்திகள் வெளியாகின. இன்று காலை அவர் மரணமடைந்ததாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 16 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் எலிமருந்து சாப்பிட்டதாக கூறப்படுபவர் நேற்று மாலை வரை 5 நாட்களாக எந்த பாதிப்பும் இல்லாமல் இருந்தார் என்பது மர்மமாகவே இருக்கிறது. அவர் எலிமருந்து உண்டதாக திடீரென்று நேற்று மாலை முதல் செய்திகள் வெளியானதும் சந்தேகத்தை எழுப்புகிறது. கால் உடைந்த நிலையில் கடந்த 19ஆம் தேதியன்று மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவருக்கு 5 நாட்களாக உடலில் வேறு பாதிப்புகள் ஏற்பட்டிருப்பது தெரியவில்லையா? கடந்த ஜூலை மாதம் shivaraman எலிமருந்து தின்று தற்கொலை முயற்சி செய்திருப்பதாக தெரிய வருகிறது. தற்போது அதனை பயன்படுத்தி இந்த பாலியல் குற்றத்தில் தொடர்புடைய வேறு யாரேனும் முக்கிய புள்ளிகளை காப்பாற்ற shivaraman எலிமருந்து தின்றதால் மரணமடைந்து விட்டார் என்று கூறப்படுகிறதோ என்ற கேள்வி வலுப்படுகிறது. இது தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு புலனாய்வு குழு முழுமையான விசாரணைகளை நடத்தி இந்த குற்றத்தில் தொடர்புடைய அனைவரையும் கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என குறிப்பிட்டிருக்கிறார். பலரும் இப்போது யாரை காப்பாற்ற என்ன வேலை நடக்கிறது என கேள்விகளை எழுப்பி வருகின்றனர்.
அண்ணா, கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கு கும்பிடு போடுவது தப்பு இல்லைண்ணே, ஒருத்தர் காலில் விழுறது தானே தப்பு. ஆர்பி உதயகுமார் ஐயாவுடைய சரித்திரத்தை நான் சொல்றேன். சசிகலா அம்மா பக்கத்துல இப்படி நிற்பார். சசிகலா அம்மா அப்படி நின்னாங்கன்னா, நல்லா நல்லா படம் பிடிச்சிக்கங்கண்ணே. சசிகலா அம்மா அப்படி நின்னாங்கன்னா அப்படியே 3 அடிக்கு முன்னாடி இப்படி நிற்பார். அந்த போட்டோ வீடியோ நான் காட்டுறேன். இப்படி நிற்பார், இப்படி நிப்படி அப்படி பேசினா கூட அந்த வார்த்தை அதிகமா வந்துடக்கூடாதாமா. காலில் போய் விழுவாங்க. அதை விட 5 முறை முதலமைச்சராக இருந்தவர். எனக்கும் அவருக்கும் அவர் பெரிய மனிதர், நான் ஒரு கட்சியினுடைய தொண்டை. சித்தாந்த ரீதியில எங்களுடைய கட்சிக்கு நிறைய வித்தியாசங்கள் இருந்தாலும் தமிழகத்திற்கு அவர் செய்திருக்கக்கூடிய பணிக்காக ஒரு சாதாரண ஒரு விவசாயி மகனாக இருக்கக்கூடிய அண்ணாமலை போய் அவருடைய மெமோரியல்ல ஒரு கும்பிடு போட்டு வரணும்னு நினைச்சா நான் அதை பெருமையா தானே பார்க்கறேன். நான் அதை சிறுமையா பார்க்கல.
ரெண்டாவது, எங்களுடைய கூட்டணி வாஜ்பேயியோட 5 ஆண்டு காலம் இருந்திருக்கிறாங்க. இதே கலைஞர் கருணாநிதி ஐயா என்ன சொன்னாங்க? பாரதிய ஜனதா கட்சியை பற்றி தவறான பிரச்சாரம் தமிழகத்திலே செய்யப்படுகிறது, அதை உடன்பிறப்புக்கெல்லாம் அதை போய் மக்கள்கிட்ட பேசணும்னு இதே ஐயா தான் சொன்னாங்க. அதுக்குள்ள எனக்கு அரசியல் பேச விரும்பலைங்கண்ணா. எனக்கு தமிழகத்துல இது போன்ற அரசியல் என்ன சொல்றாங்க, கலைஞர் கருணாநிதி ஐயா இறந்த பிறகு 100 ஆண்டு இருக்கு. என் வயசு 40, ஏன்னா வயசே வந்து அவருடைய அரசியல் அனுபவம் கிடையாது. அவருக்கு 80 ஆண்டு காலம் அரசியல் அனுபவம் மட்டுமே, 50 இயர்ஸ் டைரக்ட் பாலிடிக்ஸ், 30 ஆண்டு காலம் நேரடியாக திரைத்துறையில் எழுதியவர். எத்தனையோ இடத்துல பல இடத்துல கருத்து வேறுபாடுகளை வெளிப்படையா வைத்தாலும் கூட 100வது வருஷத்துல அந்த விழாவில் அங்க போய் ஒரு மரியாதை செய்வதை கூட அவங்க செய்வதை கொச்சைப்படுத்தணும்னு நினைச்சாங்கன்னா தப்பு. இன்னைக்கு நான் பல பேர்த்த பத்தி பேசுறேன். அறிஞர் அண்ணா அவருடைய நினைவிடத்திற்கு சென்று அதே மாதிரி நான் கும்பிடு போட்டு வந்திருக்கேன். காரணம், தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தாங்க, 2 ஆண்டு காலம் பணியாற்றினாங்க, போராட்டம் செஞ்சிருக்கிறாங்க. எங்களுக்கும் அறிஞர் அண்ணாதுரை அவர்களுக்கும் கடவுளை பொறுத்தவரை 1008 கருத்து வேறுபாடுகள் இருக்கு, வெளியே வைக்கிறோம். ஆனா தமிழகத்திற்காக பணி செஞ்சவங்களை போய் நீங்க பார்க்க கூடாதுன்னா எப்படி? புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் நான் மரியாதை செய்வேன், அது எப்படி இல்லைன்னு சொல்லுவீங்க? புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களை பத்தி சொல்லவே வேண்டாம், ஒரு மகான். இன்னைக்கு தமிழகத்துல இதையெல்லாம் ஒரு குற்றமாக அண்ணன் ஆர்பி உதயகுமார் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல போய் கும்பிடு போட்டாரு அப்படின்லாம் சொன்னாங்கன்னா நான் என்ன சொல்றேன்னு தெரியல. காலில் விழுகல, இப்படி பேசல, கூனி குறுகி நிக்கல, 3 அடி தள்ளி நிக்கல, கம்பீரமாக நடந்து போய் கம்பீரமாக 6 அடி இருக்கக்கூடிய நான் முதுகெலும்பு வளையாம வணக்கம் செலுத்திவிட்டு வந்திருக்கின்றேன். அதற்கு நான் பெருமைப்படுறேன், அதுக்கு நான் சிறுமைப்படலைங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.